வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWEIASACADEMY. ஒரு சில குறிப்பிட்ட மதிப்பிற்குரிய மாணவர்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் மெசேஜஸ் அடிப்படையில் தான் இந்த வீடியோ பதிவு நான் உங்களுக்கு தரேன். சார், வர இருக்கிற TNPSC examinations 2024, வர இருக்கிற TNPSC examinations, so group 1, group 2, group 4 இது போன்ற தேர்வுகள் ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். தேர்வுகளை உறுதியாக நான் வந்து வெற்றி பெறணும் சார். ஆனால் அதுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார். அதாவது ஆல்ரெடி படிச்சுட்டு இருந்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் நான் வந்து இவ்வளோ வருஷமா இதில் தான் சார் இருக்கேன், பட் கிளியர் பண்ண முடியல சார். எங்கேயோ ஒன்று தப்பு நடக்குது, அது எங்கன்னா சார் ரெக்கக்னைஸ் பண்ண முடியல. ஒரு சில பேர் சார் நான் வந்து படிக்க டியூரேஷன் இருந்துச்சு சார், பட் அதை நான் வந்து யூஸ் பண்ணல சார், ஏதோ ஏனோ தானோன்னு சொல்லி விட்டுட்டேன். பாஸ்ட் is past, இப்போ திரும்பி படிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் சார். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ் இப்போ தான் படிக்க ஆரம்பிக்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார். இன்ஸ்டியூட் போகிறதா இல்லை அகாடமி போகிறதா இல்லை ஒன்றுமே புரியல சார், எப்படி ஆரம்பிக்கிறது, என்ன தான் இது அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் புரியல சார் அப்படின்னு இருக்காங்க. அதாவது நான் வந்து ஷார்ட்டாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், அதிகம் பேச விரும்பல. அதாவதுங்க, இப்போ எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணுறதுக்கு நமக்கு தேவை என்ன தெரியுமா? அது எனி ரெஸ்பெக்ட் எக்ஸாமினேஷன், எஸ்எஸ்சியாக இருக்கலாம், யூபிஎஸ்சியாக இருக்கலாம், TNPSC இருக்கலாம், பேங்கிங்காக இருக்கலாம், ஐபிபிஎஸ்ஸாக இருக்கலாம், ரயில்வேஸாக இருக்கலாம், எல்லாமே. என்னுடைய ஒரு பர்சனல் சஜஷனாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலபஸ். சரிங்களா? சிலபஸ் ஆறுன்னு சொல்கிறேன், அண்டுன்னு நான் சொல்ல, டிஃப்ரென்ஸ் இருக்குது ரைட்டுங்களா? ஒன்று சிலபஸ் இருக்கணும், இல்லைன்னா ஒரு ஸ்டடி பிளான், அவ்வளவுதாங்க. புரியுதுங்களா? சிலபஸ் இருக்கணும். அது சிலபஸ்ல உங்களுக்கு வந்து டாபிக் வைஸாக இருக்கும். ஆனால் அந்த டாபிக்குள்ள நமக்கு நிறைய சாப்டர்ஸ் இருக்கும், அது நிறைய லெசன்ஸ் இருக்கும், நிறைய கான்செப்ட்ஸ் இருக்கும். புரியுதுங்களா? ஸோ அப்போ நமக்கு வந்து சிலபஸ்ல வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் அவுட்டர் இம்பார்ட்டன்ட் டாபிக் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஸ்டடி பிளான்ல தான் நமக்கு வந்து கிளியர் அண்ட் கட்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டடி பிளான் எடுத்துக்கிறோம், 90 டேஸ் எடுத்துக்கிறோம். புரியுதுங்களா? இப்போ டே 1 லெசன் நம்பர் 1, இந்த பாடம், இந்த லெசன், இந்த கான்செப்ட். ஸோ ஓகேங்களா? ஸோ என்னோட ஒரு சஜஷன் என்னன்னா ஒரு ஸ்டடி பிளான், அவ்வளோதாங்க. சரி, 90 டேஸ் அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு அந்த ஸ்டடி பிளானை கொடுத்துருக்கிறத அன்னன்னைக்கு படிச்சு முடிக்கிறோம், அவ்வளோதான். No excuses. இன்னைக்கு படிக்கல சார், நான் நாளைக்கு கண்டினியூ பண்ணிக்கிறேன் அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்னுடைய அனுபவத்தை நான் சொல்றேன். சரிங்களா? ஸோ அன்னன்னைக்கு படிக்க வேண்டியதை படிச்சிடணும், அவ்வளோதாங்க. படிச்சிட்டிங்களா அதை ரிவைஸ் பண்ணுவோம், அதை டெஸ்ட் போடுவோம், அது எக்ஸாம் இல்லை எக்ஸிக்யூட் பண்ணுவோம், அவ்வளோதான், அவ்வளவுதாங்க. புரியுதுங்களா? ஸோ அந்த ஸ்டடி பிளான் அவ்வளோதான். அதை படிச்சு அந்த கான்செப்ட்ல படிச்சு முடிச்சிட்டோமா, அதை ரிவைஸ் பண்ணுறோம், அதுக்காக தான் டெஸ்ட். அப்புறம் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுறோம், எக்ஸாமில் உட்காந்து எக்ஸிக்யூட் பண்ணுறோம். எதுக்குங்க தேவையில்லாமல் டென்ஷன்? என்ன பண்ணுறது, இது பண்ணுறது, இங்கே போகிறதா அங்கே போகிறதா? ஸோ that's it. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இவ்வளோதான்.